சரி, FSI-னால என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, FSI-யா என்னடா ரொம்ப டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லைங்க, அது நமக்கு எப்போவுமே ஒரு பெனிஃபிட் தான். நீங்கள் எவ்வளோ பில்டப் ஏரியா யூஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு FSI ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதில் வந்து இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன் அவாய்ட் பண்ணுறதை கண்டிப்பாக தடுக்கலாம். ஏன்னா ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிறதுல நம்ம பெசாட்டுக்கு 4000 கட்டி நாளைக்கு ஒரு நாள் வந்து இல்லை உங்களுக்கு பெர்மிஷன் இல்லை, நீங்கள் டெமாலிஷ் பண்ணுங்க, இல்லை நீங்கள் என்னைக்காவது லோன் போகும்போது தான் அதெல்லாம் தெரியும். ஏன்னா இப்போ தெரியாது. இப்போ வந்து பில்டரோ இல்லை மற்றவங்களோ வந்து ஈஸியாக இல்லை இவ்வளோ பண்ணிடலான்ட்டு போயிடுவாங்க. என்னைக்காவது ப்ராப்பர் செக் வரும்போது தான் அதுவும் உங்களுக்கு பாதிப்பை தரும். அதுக்கப்புறம் FSI கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரு ப்ராப்பர் ஒரு வென்டிலேஷனோ இல்லை பார்க்கிங் ஸ்பேசஸோ இதெல்லாம் ரொம்ப ப்ராப்பராக இருக்கும், எந்த ஒரு இதுவும் இருக்காது. அர்பன் ஸ்பேசஸும் ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். இல்லாட்டி ரெண்டாவது ஃப்ளோருக்கு பதிலாக மூணாவது ஃப்ளோர் இருக்கும், பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அது ஜன்னலில் வென்டிலேஷன் வராமல் அவங்களுக்கு ஹீட்டை வந்து கொடுக்கலாம். ஸோ மூச்சு திணறல் ஏற்படலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால ப்ராப்பராக ரூல்ஸ் படி போனோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது.